இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி நாம் இன்னைக்கு என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. நம்முடைய சேனலுக்கு இது புதுசுனே சொல்லலாம். எப்படின்னு கேட்டாக்க, நாற்பத்தி ஏழு ஆண்டுகால அனுபவம். என்னுடைய வயதை விட இல்லைங்க, என்னுடைய வயதை விட அனுபவம் ஜாஸ்தி. அப்படி பதினாறு பதிமூன்று வயதில் தெருக்கூத்து கலைக்கு வந்து இன்றளவும் ஓயாமல் ஓடிக்கொண்டு உழைத்துக் கொண்டு இருக்கும் பன்முக திறமை கொண்ட கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் மணி நாடக ஆசிரியர், வீரமணி நாடக சபா உரிமையாளர் ஐயாவின் தெருக்கூத்து நிகழ்ச்சி நமக்கு படம் பிடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டேன். அவருடைய நாடகங்களையும் நான் இதுவரை நேராக பார்த்ததில்லை, இதுவே முதல் முறை. அந்த நாடகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய நிகழ்ச்சிகள் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் போடுற வீடியோ உங்களை வந்து அடையும் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் காண முடியும் உடனடியாக. சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கொண்டாட்டி நான் சிறுவர்.
எம்மாடி ராமனு, என் அண்ணையாடா பாஞ்சாலி.
ஓ சாமி.
செய்து பாஞ்சாலி வஸ்திரபங்கம் செய்தானே ஒரு கணவன் குற்றாதனன் அவன் தேவை என்று சொல்கிறாயே, அப்படி வளவா
ஆமா இரு இரு, உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்னடா வேணும்?
என் தாயை எப்படி துயில் உழுந்தார்களோ அதை போன்று உன் சேலையை அவுத்து அவுத்து.
ஆமா, இப்ப புடவை தாண்டா வேணும். இந்த அவுத்து கடை சொந்தா புடிச்சு
ஏ அப்பா எம்மா தேடி போறீங்களோ?
ஓ மலைமாறு பீடி வா, நீ உள்ள வாயா. இங்க வா, நீ உள்ள வா, நீ வந்தா வேலைக்கு வா.
ஏ முருகா,
உன் பணத்தை பூரா நாங்க வாங்கடி காய வைக்கிறதுக்கு தான் வந்துக்கிறோம். யோ, ஒரே நீ கோட்டையை போனேன், நீ தான் காமெடி பண்ணி வந்துக்கிற.
படத்துக்கு பேர்த்தனால எங்க பரம்பரையை பிடிக்கலாம்.
நாங்க ஏழு மணி ஆகி போச்சு.
அப்பேற்பட்ட பணக்காரிடா நானு.
ஓகோ, ஏ பெரியாயி,
பணம் காரியில பணம் காரி.
நான் ஒரு பணக்காரிடா.
ஏ பெரியம்மா, திருட்டு வல்லார ஓயம்மா.
பொம்மை கடத்தர ஆகிக்கலாம் நான்.
என்ன என்ன
காஜி கொட்டி போச்சு.
யாரு மேல கைய வைக்கிற.
ஐயோ
ஐயோ ஐயோ,
ஒரு போட்டு
நூறு ரூபா முக்கியமா பெருமை முக்கியமாடா போடுறாங்க.
கும்பலா இருந்த காட்சி கும்பலாவே வெட்டிச்சு.
எதிராளி என்று
அவன் சரண் சூத்து அடிச்சுட்டான் எப்படி?
போன்ல பூத்து போச்சுடா, காய வச்சிருந்தா.
எம்மாடி எம்மாடி என்ன சமாச்சாரம்
ஒட்டுப்படா அடிக்கிறான்.
விசிறு குட்டியாட்டம் இவெல்லாம் ஒரு ஆளு.
வரலாமா? ஏய் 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 ஏய்
நான் பார்க்காத ஆளா சொல்லு. நாம
பாண்டி சொல்லிட்டு செத்தாரு.
என்னன்னு
ஏ செல்லம்டா செல்லம்டா, நான் அடிச்சு அடிச்சு அடிச்சு
மேல சொல்லுங்களா, மத்ததெல்லாம் கட்டுக்காதடா சொல்லுட்டா.
நத்த எவனுக்கு பயப்பட மரத்து போய் கொண்டவன் நான் எப்படிலாம் அடிச்சனோ அதே போல அடி நீ சாவர வரல அவன் விட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு செத்துட்டான்.
ஏ அடியில
ஓ எங்கேயோ
பெரிய அடிக்கிற அடி சூத்து கீழணும்.
நீ ஒதுக்கி இப்ப அடி வாங்குறது அவர்தான்.
அப்படியா?
நீ அடிக்கிற அடி மூணு அடி ஒரு ரூபா.
அடா ஆ ஆ
எப்பேற்பட்ட
நான் தான் நான் தான் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
நல்ல குதிரை பொல்லு கை விட்டான். ஏண்டா நான் ஐம்பது வருஷமா எப்பேற்பட்ட ஆட்டக்காரனை பார்த்தேன், நீ இப்ப இந்த அஞ்சு வருஷமா நீ எனக்கு நல்ல புள்ள நல்ல புள்ள முட்டி பால் அங்க வரணும்.
சரி பண்ணி போடுறான். ஆ அல்ல ஆட்டக்காரன்னு பார்த்திருப்ப. பத்து மணிக்கு வெளியே வந்து மூணு மணிக்கு போய் படுத்துக்கிறான். அவனை தான் பார்த்திருப்பேன்.
நல்ல புள்ள முட்டி பால் குடிக்கிற மாதிரி இருக்க மாட்டான் இவன். ஒரு ஆளு இவன் அடிக்கிறது.
கம்மல
நேரம் நேரம் அப்படியே அப்படியே கண்ணில் பிடிச்சிக்கணும், கண்ணில் பிடிச்சிக்கணும்.
நேரா நின்னா ஆசையாதான் அப்புறம் அடிப்பான். அடிடா கைத டே, ஆமா லைட்ல வாச்சி
லைட்டா வலிச்சு அந்த ஆப் தெரியாது உனக்கு. ஒன்னு மூணு நாலு.
இதுக்கு எதுக்குடா லாங்க கட்டிக்கிற கைத?
நாக கடிச்சா தான் மூச்சு வாங்குறது செட் ஆகாது, வலிக்காத விட்டுற.
ஏ கோபாலு பங்க மாட்டான் தட்டுறா
ஏய் கீய எங்களுக்கு தெரியும்.
கைதா.
ஏங்க எப்படி
ஐயோ இவன் அடிச்சு அடி இவனுக்கு ரெண்டு குளுக்கோஸ் வாங்கிட்டு வந்து துணி இருக்குல்ல.
முருகா, அடித்த அடித்த அடி களைப்பு உண்டாயிருக்கும்.
கலப்பு
தலை விட்டு கை எடுத்தா நீ கழிச்சிருவான்.
களைப்பு உண்டாயிருக்கும்.
அதான்
தாகவனாய் தீர்த்து அப்புறம் எங்க அம்மா விழா விட்டு உதைக்கிறேன்.
அதேதான்.
நீ உன் பாறை தவற போகுது.
அவதான் போல
என் போடுறா.
செம்பா தட்டுடா கண்ணு.
அட்ரா.
இரு
நாலு அஞ்சு ஆறு. ஐயோ ஐயோ,
இரு இரு இரு. ஒரு பொம்னாட்டி அடிச்சா உரல்ல கம்படிக்கிற மாதிரி இருக்கணும்.
நீ ஏன்டா விட்டு கம்முன்னு பேச நேரம் விளையிறான். அவனை திருப்பி அடிக்கணும்.
குத்துனாலும் நாலு குத்து நேரமா குத்தணும், ரெண்டு பாத்திரம் குளுக்கோஸ் ஏத்தணும்.
ஏன் பின்ன லொடுக்கு லொடுக்குங்கடா.
இந்த மாதிரி அடி அடிச்சா சோத்தை போட்டு வச்சுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட தான் போயிட்டு வருவான்.
அவன் போயிட்டு வந்தாலும் சரி மறுசோறு போட கரெக்டா வரணும். அதான் எங்களுக்கு முக்கியம்.
தட்டுறா நல்லா தட்டுறா.
ஓய் கோவால தூக்கு.
ஐயோ அடிடா என் புத்தாப்புல
ஏ சரிண்ணா. பங்காளி சொத்த அபகரிப்பியா?
அதான் கொஞ்சம் மூஞ்சில சேர்த்துட்டு போட்டாரா ஆறா.
பங்காளி சொத்து ஏமாத்துவியா? ஏமாத்துவியா?
ஐயோ
ஏமாத்துவியா?
அவன் வலு கொண்டு வரைக்கும் அடிச்சு பாக்குறான்டி.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயோ மாத்துல இடி இருக்குதுடா. சத்தா கம்மியாச்சியே போட்டு படாச்சு வரைக்கும் கைம்புடா.
டப்பு டப்பு ஓ சுரேஷ்
சுரேஷ் கூப்பிட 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 அடிக்கிற கூட அவனை.
அவராக முல்ல எங்க பெரியம்மாவை அடிக்கிற அடி அரியலூருக்கு ஓட்டமா ஓடி போன அடி.
சுரேஷ் கூப்பிட்டு அடிங்க வாங்கல.
இவனா?
ஓ ஆயோ
நல்ல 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 அடி.
ஏண்டா
வேலையை அந்த கொல்லிக்கு வேலை ஜாஸ்தியா.
இப்படி வீந்து
ஏண்டா ஏய் எங்க அத்தா அம்மா ஒருத்தன் என்ன பண்ணான், அவன் கட்டு வச்சுக்கிறான் வந்து
இங்க கூட சாவு
யோ போக முடியா மழை போட்டு இருக்காத.
நல்லா அடிடா கம்மி.
சாவு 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 குய் நோண்டுறா
ஒண்ணும் சித்தர் கடிக்கிற மாதிரி கூட இல்லை.
ஏ கோபால பாட்டா போடு கோபால.
பரமரத்துல உன்னை போனமா கிடப்பாரு.
ஏன் புள்ள போறேன் எதுங்க
முருகா
இவன் இவன் அடிச்சு அடி வாடாங்க
என் மூச்சு வாங்குறேன் பையன்.
அவனை கூப்பிட்டு அடிக்குது.
பயங்களா. இவன் அடிச்சு அடி பரமத்துல என்ன பணம் ஆகுறான்.
பாரு அண்ணா
கரெக்ட். ஏய்
அதுதானே
ஏத்து பாண்டவராக ஐவர் ராஜாக்கள் நாங்கள் ஒரு புறம், அவர்கள் துரியோதனாதிகள் ஒரு நூறு பேர் ஒரு புறம்.
அதேதான். ஆமா
அவர்களுக்கு இறப்பு ஏற்படுமாகில் எங்களுக்கு பதினாறு நாளை தீட்டு, நாங்கள் தலை கட்டிக்குவோம். ஒருவேளை எங்க வகரால இறப்பு ஏற்படுமாகில்
இருக்கட்டும் இருக்கட்டும். ஐயோ
இறப்பு ஏற்படுமாகில் அவங்க தலை கட்டிக்குவாங்க. உடன் பங்காளி பெரியப்பா பெரியம்மா தமையன் உறவு இருக்கிறது.
ஆனா உன் வீட்டுல கருமதி இருந்தா எனக்கு என்ன ஏன் சொல்லு?
என்னதான் நூறு ஏதோ அநியாயமா இருக்கு. எங்க பெரியம்மாவை நீ போய் அடின கோபத்தை சொன்னாலும் சொன்னாலும் நீ எங்க பெரியம்மாவை அடிக்கலாமா?
ஏ பையா
ஊத்து கீய ஊத்து கீய அவனை.
சூது விளையாடி நாடு பறித்து வனவாச காலம் ஓட்டி வைத்தது அறிந்து சொல்லாமல் என் மனைவி நாடி வந்திருக்கின்றீரே. வரலாமா கூட்டுது?
அந்த தக்காளத்தி புள்ள பெத்தது.
தட்டு.
அந்த தக்காளத்தி புள்ள பெத்தது.
என்ன சட்டையா போட்டு
நாடு மாறி புள்ள பெத்தது. நாடு மாறி
யாரடி சொல்றேன்? அடிய சவுத்தியாரன், அடி ஊர்க்காரன் போனாங்க, அடி தலைவர் போனாங்க, நூறு கிழங்கு போனாங்க, நூறு தோடி போனாங்க. யார் கோயில பேரு காயில
விடுவேன் என்று நினைக்க வேண்டாம்.
மனையை நாடி வந்திருக்கின்றாய். அவனை சூத்ரா சூத்ரா ஏன் வந்தாய்?
டேய் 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 டேய்
அவன் என்ன சூத்தோ அவன் காப்பி மாமா மாமா ஏ மாமா
போடா.
ஒரு வாய் கொடுக்கணும் உனக்கு.
மாமா நந்த நந்தனா மதுசூதனா திருவிக்கிரமா யாதவா மாதவா ஏ கோவிந்தா ஏ மாமா மலையை குடைய நிலையை பிடித்த மாதவா மாமா அரவப்பாளகன் வந்து செய்திருக்கின்ற வணக்கம் மாமா.
கோவிந்தா மாமா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏ மாமா எதுக்கு வந்துருக்காங்க உங்களாம்?
அதாவது
நான் என்னன்ற, காணி ஆளுக்கு கண்ணில் விஷம், பங்காளிக்கு பல்லுல விஷம்.
ஏ ஏ
ஒரு கம்நாட்டி ஏனாமா போய் ஆம்படியானு என் குழந்தை நிறைய விட்டுட்டு வரானா. ஓரம் பாரம் கலரு கத்தா ஒன்றரை சிந்து எழுதி வச்சிருவோம்.
அஞ்சு சாப்பிட்டு வாங்கி ஹாப்பி ஹாப்பி வாங்கி ஹாப்பி ஹாப்பி
போய் என் பிள்ளைய என் ஆம்படியான இட்டு
ஏன் மிரட்டு வேலை அடிச்சது நான் டேய்.
பிஸ்கெட்ல ஹாப்பி ஹாப்பி வாங்கிட்டு வா. அது எனக்கு ஒன்று கொடுப்பா. மூணு இது மொத்தம் அஞ்சு எடுமா அடிச்சிருவேன் கையில. எடுப்பு வய விடுமா.
பழைய செருங்கூர் நல்ல கரத்தில் இருக்கும்படியான வீரபாண்டியன் கண்ணன் அவர்கள் பேர் விளங்க வேண்டும் என்று இது பெருமாளுக்காக அளிக்கப்பட்டது ரூபாய் நூற்றி ஒன்று. அகிலாண்ட கோடி ஆதிநாராயணன் அவருக்கு துணை இருந்து ஒன்று கோடி ஒன்று லட்சமாக வாழ வேண்டும். சுக்கிய ஜெயம்.
ஆதலால்
தூது மகனை ஆடி நாட்டு ஐயோ
நீ தாண்டா பாவி இதெல்லாம் சொன்ன. என் நல்ல குடும்பத்தை என் உடம்பெல்லாம் புண்ணு புண்ணா. நான் என்னன்ற, சும்மாலாம் அப்படி இப்படிலாம் ஒன்றும் பண்ண வேணாம்.
ஏ ஏ ஏம்மா பண்டிகை மட்டும் வருதுமா?
நீ எனக்கு பிறந்த, நீ அவனுக்கா பிறந்த?
அதுலதான் என் மவனுக்கு பல்லுக்கு எதமா இருக்கும்.
வெள்ளா எனக்கு பிறந்து கவண்ட முட்டை பொண்ணு கட்டிக்கிட்டான். இந்த கம்யூனிட்டி இந்த ப பன்னிக்கறி மேலேயே தான் இருக்கிறான் பங்க மந்தாய்.
அது காதல் திருமணம், அது உனக்கு தெரியாது. பண்ணாலும் இன்னைக்கு போகும்போது மேலோர போய் சங்கராத்துல
பயிர் கலப்பு வரும்போது குத்து கட்டி வரும்.
லவ் லவ் திருமணம்
மேலோரத்துல போய் கறி சாப்பிட.
நான் என்னன்றேன், ஓரம் பாரம் கலரு கத்தா ஒன்றரை சிண்டு அந்த டேம் ஓரமா எழுதி வச்சிருவோம்.
ஏ ஏ
இட்டுட்டு வர சொல்லு அவனுக்கு தான்.
யாருக்கு வச்சுறீங்க?
ஏ
அப்புறம் நான் தான் பணக்காரி.
வச்சு போ. அது செல்லாத, அது செல்லாத.
ஏம்மா ஓமா தலைவர் சொன்னதை நான் சொல்லிட்டு போறேன்.
பணத்தை கொஞ்சம் கொடுத்துட்டு போ. கமுட்டுறேன்.
ஓமா காடு காலி வாழலாம், சீம பூமி வாழலாம், துரியோதனை காப்பாத்துறேன்.
ம்
இந்த ஒரு செயின் மட்டும் கைட்டு போடுமா,
இதையே கேட்டுவிட்டு தான் அவன் போட்டான். நீ அன்னைக்கு போறியோ தெரியல,
கைட்டு போடுமா, போடுமா.
நீ அன்னைக்கு போறியோ தெரியல.
தந்தைமார்கள் ஐவரும் சபதம் இருக்காங்க.
சரி
அந்த சபதம் நிறைவேறணுமானால் துரியோதனாயன் உயிரோடு இருக்க வேண்டும்.
உங்களெல்லாம் அனுப்பி விட்டா
சரி
இன்று துரியோதனாயன் இறந்தால் உன் தந்தை சபதம் பொய்யாகிவிடும்.
ஏ
ஆ அது சொல்லு, அதுக்காக தான், வேற ஒண்ணு இல்லை.
ஏ மேல கையில மாமா. ஏ ஏ ஏ
அதனால் நீ சென்றால் அந்த அரக்கனை வெல்ல முடியும்.
ஏ
என்னுடைய அருள் இருந்து நீ வெல்ல உனக்கு திறமை.
கேம்
டேய், எதுவும் பண்ண வேணாம்.
ஏ
எங்க பாப்பா?
நீ போய் அப்படி ஒண்ணுன்னு சொல்லிட்டு வந்துரு.
ஏ ஏ
ஓரம் பாரம் ஒன்றரை சின்ன வந்து அந்த டேம் ஓரத்துல கலர் கட்டா இருக்குது.
ஏ ஏ சரிம்மா, ஆகட்டுமா, போட்டுட்டுமா?
வாயால் தான் சொல்லலாம்.
ஏ
எங்க ஊர் டேம்ல அரசுண்டே முடியாது.
நீ உன் சுடுகாட்டு ஓரமா ஒன்றரை சிண்டு விடுறா.
இப்படி ஆயிரத்தி இரநூறு ரூபா ஒரு ஒரு அரசுண்டு மண் விட மாட்டான்.
ஏன்னா நடிச்சு விடுறாங்க அந்த பக்கம்.
எதுக்கு வெட்டி
அவன் திரும்ப சொன்ன நாடு.
பூசாரி வரா
ஐயா இந்தாங்க அந்த பூ பூசாரி ராண்டா வந்துட்டான்.
வந்துட்டியா? எல்லாத்தையும் இறக்கி விட்டு தண்ணி தெளிடா.
ஏய் யாரவன் துரியோதனா?
ஆ எம்பா உனக்கு போக போறேன்.
அட காளி தேவி பூசை செய்குறான். அந்த சக்தி குலோன் உத்தரவு யாரு? சக்தி குலோன் உத்தரவு யாரு? காளி தேவி பூசை செய்குறான்.
அருமை.
ஒன்றரை போய் ஆ
சரி
ஆ சொல்லுங்க, கொடுங்க.
பூசாலி, இந்தா எத்தனை தட்டையோ அத்தனை தலை உனக்கு.
ஆ ஆ ஆ தலையடக்கு எஜமான உரைத்தபடி பூசாரி மாறு.
உனக்கு என்ன விரதம், என்ன விஷயம்?
ஐயா எனக்கு ஒண்ணு வரது இல்லைங்க.
ஏ
எங்க எஜமா மகடவர்த்தன சோற அவரு வந்து நூத்தி ஒரு முடி பூண்ட மணர்ல கொண்டு வந்து காளிகா தேவிக்கு பலி கொடுக்கறன்னு பெறாத்தன.
ஏ முடி தரித்த சொல்லு, முடி தரித்த அது என்ன?
முடி தரித்த முடி பூட்ட அது எங்களுக்கு அப்படிதான் வருது. அதனால நான் சும்மா கெடா தலைக்கு வந்தவங்க.
அது உன்னுடைய வேலை.
எங்க எஜமா பெறாத்தன.
என்னுடைய படத்தில் தெரியுமா?
என்னங்க?
மகளவர்த்தனாகப்பட்டவன் நூத்தி ஒரு சிரத்தை கொண்டு வந்து முடிதரித்த ராஜாக்களை சிரசாதம் செய்கிறார் என்று அவனுடைய விரதம்.
ஆ ஆ
எவன் வாழாத எடுத்து அவன் சிரத்தை கொய்கின்றானோ அவன் சிரத்தை கொய்வதாக என்னுடைய சபை.
ஆ
ஒரு
சரி, நீ யாரு? இப்ப வந்தானுல அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
சந்திரகளை பரவலே உதித்த அர்ஜுன மகாராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் உதித்த என் பெயரோ அரவப்பாளகன்.
ஆ ஆ ஆ ஓ, தம்பி விட்டு பையனா?
அவங்களாம் எனக்கு பெரியப்பா.
அப்படியா? எப்பா நீ எனக்கு பொங்கச்சோறு வேணாம், பூசாலித்தனம் வேணாம், நீ ஆளை விடு.
வால் எடுப்பியா?
இரு இரு, எடுக்க மாட்டேன், ஆளை அனுப்பி விடுறான்.
உனக்கு இரு மாலை மாத்தி விடுறான். ஐயா
நம்ம பூசை நின்னது காரணம் என்ன?
பூஜைலாம் நின்னு போச்சுங்க. ஒரே ஒரு சின்ன பையன் வந்தான். அவன் ஆளை பார்த்தா கிச்சா கிச்சா உனக்கு உறவிடாதான் மச்சான் மச்சான் உறவிடாதான் மச்சான் மச்சான் உன் உயிருக்கு தான் உன வச்சா மச்சான். ஆளை பார்த்தா நான் போட்டுருக்கிறான்.
அங்க பாரு, போயிட்டு அங்க அங்க பாரு,
உனக்கு ஒரு விதத்துல பார்த்தா மச்சான்.
சரி,
உனக்கு இருக்கு வச்சம்.
அங்க பாரு, நான் பிடிச்சி அங்க பாருங்க பாருங்க
ஞாபகம் இருக்கு.
அவன் என்னங்கிறான், நீ வெட்ட வந்தினா ஒண்ணு வெட்டி விடுண்டாங்கிறான்.
நீ அங்க பாரு, பிடிச்சி
ஆஹா,
இந்த வாழு பாதி வேலை மோனம் புட்டுக்கிட்டு ஓடிந்துருச்சு. நான் தப்பிச்சு வந்துட்டேன். இந்தா இந்த பாடம் உனக்கு தான்.
போடா.
சரி, இந்த மாலை இந்த மாலை
அப்பேற்பட்ட வீராதி வீரர்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருந்தோம்.
பின்ன ஒன்ன பத்தி எனக்கு தெரியாது, நீ குடிச்சிட்டு வா.
விட்டானா விடலாமா?
போடு போடு.
நீ யாரோ எந்த ஊரோ? யாரோ எந்த ஊரோ? உன்னை பேர சொல்லடா.
பொடி பயலே, நீ யாரு, என்ன ஊரு, இப்பேற்பட்ட பூஜையை கெடுத்து விட்டாய்?
என் தந்தை பேரோ அர்ஜுனன், என் தந்தை பேரோ அரங்கப்பாலன். என் தந்தை பேரோ அர்ஜுனன், என் தந்தை பேரோ அரங்கப்பாலன்.
ஆஹா
அர்ஜுன மகாராஜ செயலாக இருக்கக்கூடிய என் பேரோ அரவப்பாளகன் திருநாள்களை காப்பாற்ற வேண்டும் என்று என்ன பொருத்தமாக வந்து சமநாயகன்
ஆஹா ஆஹா, சபாஸ். இது வரைக்கும் நூறு பேர் இருந்தாங்க, நூத்தி ஒன்னாதான் இவன் வந்து கிடந்தீங்க. நான் ஏதோ புறநேந்திரமோன்னு பார்த்தேன்.
வெங்காயம் தக்காளி உருளை கேக்கு.
உனக்கும் எனக்காமாடா பொடி பயலே, பட்டாருன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன எப்படி?
நீ செய்ததெல்லாம் தவறு. நீயும் உள்ளோட தலை குனிஞ்சிக்க. ஒரு வில்லங்கம் நேராத லேசா கழுத்து அடிச்சு விடுறேன்.
ஏ மகளே வர்த்தனா, அட திருத்தமலை தன்மை யாண்டிடும்.
டேய் ஆடுங்கடா, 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 பொடி பயலே.
அட திருமகள்
அரை கொட்டை
ஐயோ மாமா நந்த நந்தனா மதி சூதனா திருவிக்கிரமா யாதவா, ஏ மாமா கோபால கண்ணா, உன் வார்த்தையை கேட்டு சிறகர் கொண்டு வா வா என்று மகளத்தை சிரசேவம் செய்துகிற பொழுது சிறகெல்லாம் அற்று கீழே விழுகிற பொழுது உதிரம் புவியிலே பட மீண்டும் சிறகளெல்லாம் துளுத்து வளர்ந்து வருகிறது மாமா.
கேட்டு போது ஆதியிடத்தில் எப்படி வரம் பெற்றானால் ஒரு சிரம் அறுபட்டு ஒரு துளி ரத்தம் முழுவிலே விழுந்தால் மீண்டும் சிரம் துளுக்க வேண்டும் என்று வர வாங்கியிருக்கான்.
ஏ ஏ ஏ ஹா
ஒரு கரத்திலே சிரத்தை அறுத்து ஒரு கரத்திலே உதிரத்தை பிடித்து ஒரு தாய் அழைத்து தாய் கையில கொடுத்து நெய்கோப்பல விடுவரை ரத்தம் கீழே வரப்படாது.
ஏ ஏ ஏ கொடுத்து ஓஹோ,
விடாம அறுத்தா உயிர் போகும்.
அப்படி அறுத்தால் அவனை சொல்லலாம், தவறு வராது.
ஆமா, ஆனா
அந்த மாயனார் உரைத்தபடி
.
மகட வர்த்தனம் செத்து பேணும்.
ஏய் செத்து போனார்ரா.
செத்து பேணும்.
ஏய் போ வேணாம்.
நான் செத்து போனோம்.
வசந்த சேனை.
எம்மா வசந்த
உங்க வீட்டுக்காரர் செத்து விட்டாரு ஆயா.
யாரு? அதே அரவா ஆண்டவர் தன்னை கொன்று
ஆண்டவர்
ஆண்டவர் தன்னை கொன்று
இந்த மலமையில் எந்த வாழ்வை நீ மத்தியில் பறித்த பாவி,
மத்தியில் பறித்த பாவி
அந்த விலையேறும் ஈசன் மாறி அந்த வீரமா காளியர்க்கு
அந்த வீரமாங்காளியர்க்கு
நீ தளபதி இருக்க வேண்டி தலிஜாபம் தந்தேன் பாராடா சண்டாள பாவி காலம் பாதாவி சாராடா.
சேரடா.
பாவி சண்டாளா, எப்படி இப்படிப்பட்ட என் கணவரை நீ கொண்டு வந்து ஒவ்வொரு சதையாக அறுத்து காளி கோயில் முன்பாக உன் தாய் கரத்தில் கொடுத்து நீ நெய்க்குப்பரிலிட்டாயோ, அதே போல் நடக்கக்கூடிய பாரத யுத்தத்திலே உன்னுடைய சதையை ஒவ்வொன்றாக அறுத்து உன் தாய் கரத்தில் கொடுத்து அதே காளிகாதேவி கோவிலுக்கு முன்பாக இந்த நெய் குப்பையில் இடும்படியாக நான் பத்தினி சாபம் இட்டிருக்கின்றேன்.
என்னது? ஏ ஏ ஏ ஏ கொடுத்து ஏ
நான் பத்தினி என்பது உண்மையானால் இந்த சாபம் பலிக்கும்.
உண்மையான
பிரியா சாபத்தை.
நீ சங்கம் அறியாத கையா, சங்கம் அறியாத கையா.
சங்கம் அழியா சங்கம் அழியா.
மாமா கோபால கண்ணா, உன் வார்த்தையை சிறமேற் கொண்டு சரச இருக்கிற பொழுது வசந்த சேனை சாபம் பெற்றிருக்கின்றார். என்ன மாமா விளக்கம்?
அதெல்லாம் ஒண்ணு பண்ணலவா,
சொல்றேன் இருப்பா.
போட்டோ எடுக்கிறதான் அதான் நாடகம். என்ன பண்றது மாமா? போட்டோ.
மன்னவன் இருந்த சோகத்தில் வார்த்தை வாரி இறைக்கிறார்.
சரி, ஏ
அவன் சாபம் பலிக்காது. அப்படியே அவன் சாபம் பலிக்குமானால் நான் இருக்கின்ற சாபம் நேர்ந்தது.
ஆனால்
வலியாமல் மெலியாமல் சாபத்திற்கு என்னால் ஆகும்.
ஏ
இதற்காக மனம் தயங்காது, மாறும் போகலாம்.
ஆகட்டும் மாமா, கேளுங்க சபையோர்களே.
ஆஹா
மகுடவர்த்தன சூரசம்ஹாரம் என்றும் அறவாள் சாபம் நாடகத்தை நட்டு காண்பித்தோம்.
என்றும் ஆஹா ஆஹா
கண்குளிர பார்த்தவரும் செவியர கேட்டவரும் சுபஜயமாக வாழுங்கள்.
கேட்ட வரும்
நீங்கள் சென்று வாருங்கள், நாங்கள் சென்று வருகின்றோம்.
சுபேஜ்.